அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வில் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் நம்ம ஏதேனும் ஒரு தேவைக்காக நம்ம நியத்து வச்சு ஓத தொடங்கணும் அப்படின்னா ஓதி முடிக்கிறதுக்குள்ள அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்விடமிருந்து பதில் வரும். இது நிறைய நபர்கள் ஓதி பலன் கண்டது. இந்த சூறாவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமானது நம்முடைய ஹாஜத்துக்களை கபூலாக்கி தரக்கூடியது. அந்த சூறா என்ன அப்படின்னா சூரத்துன் நூஹு. இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. யார் எந்த விதமான சூழ்நிலையில இருந்து வெளியேறணும்னு நினைச்சாலும் இந்த சூறா உங்களுக்கு போதுமானது. இந்த சூறா எத்தனாவது ஜுசுல இருக்கு அப்படின்னா 29வது ஜுசுல இருக்கு. இதில் 28 வசனங்கள் இருக்கு. இது ஒரு சின்ன சூறா தான், எல்லோருமே ஓதி முடிக்கக்கூடிய அளவிற்கு சூறா தான். இதை எப்படி நியத்து வச்சு எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இதனுடைய சிறப்புகளை நம்ம பார்த்துடலாம். இந்த சூறாவை ஓதிட்டு நம்ம எந்த ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அது விரைவாக பதிலளிக்கப்படும். நீங்கள் இன்றைக்கே நீங்கள் நியத்து வச்சு ஓத தொடங்கினாலும் ரெண்டொரு நாளில் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். மிச்சம் இருக்கிறனால நீங்கள் முடிச்சுக்கிட்டா போதும். இந்த சூறாவை ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பக்கூடிய அளவிற்கு மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களோட எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு கூலியை கொடுக்குறான். இந்த சூறாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படுது. அவங்க 950 ஆண்டு காலம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நம்பிக்கையாக மக்களை வந்து சேர்த்தாங்க, இஸ்லாத்துக்கு அழைச்சாங்க, ரொம்ப துன்பப்பட்டாங்க. அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டாங்க, அவங்களுக்கு எது நம்பிக்கையை கொடுத்தது, இன்னும் அவங்க கடைசியில் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தான் இந்த நூஹ் சூறாவில் இருக்குது. இந்த சூறாவை ஓதும்போது அல்லாஹத்தாலா நம்ம எப்படிப்பட்ட மூழ்கக்கூடிய பிரச்சனையில் இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை வெளியேற்றிடுவான். ஏன்னா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கப்பலை தயார் பண்ணுறதுக்கு பல ஆண்டு காலம் அவங்க பாடுபட்டாங்க, ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. கடைசியில் அல்லாஹத்தாலா அதில் சில மக்களை மட்டும் நம்பிக்கை கொடுத்து அதில் ஏற்றினான். கடைசியில் அவங்க தான் உயிர் பெற்றாங்க. அந்த கப்பல் நல்ல முறையில் ஒரு இடத்துல இறங்குச்சு. இதற்கு இடையில நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய துவாக்கள் செய்வாங்க. அவங்க கஷ்டம் வந்த சமயத்தில் ஒரு துவா செய்வாங்க, இந்த கப்பல் நல்ல முறையில் போய் இறங்கணும் அப்படின்னு ஒரு துவாவை செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு தருணங்களிலும் அவங்க செஞ்ச துவாவெல்லாம் இதில் இருக்குது. இந்த சூறாவை மட்டும் நம்ம நீயத்தை வச்சு ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். நம்ம கூட யாருமே இல்லை அப்படின்னாலும் அல்லாஹ்விடமிருந்து ஒரு ஆறுதல் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவி கிடைக்கும்.
இன்னும் நமக்கு நிம்மதியும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். இப்போ இந்த சூறாவை ஓதி என்னென்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு எப்படி நியத்து வைக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த சூறாவை ஒரு பெண்மணி திருமண தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த சூறாவை நீ நியத்து வச்சு ஓதுமா அப்படின்னு. அவங்க நியத்து வைக்கிறாங்க. 20 நாளில் அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து சேர்க்குறான். இதே போல் ஒரு குடும்பம் கடனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களும் இதே போல் ஓத தொடங்குறாங்க. பாதி ஓதும் போதே அவங்களுடைய கடனை தீர்க்கிறதுக்கான ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இதை கண் கூட என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சகோதரி சொன்னாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அல்லாஹ்வின் மீது, அதோட சூரா நூஹ் இருக்குது எனக்கு, நான் என்ன கஷ்டம் வந்தாலும் இதை மட்டும் நான் நியத்து வச்சேன் அப்படின்னா எனக்கு கிடைச்சிரும், அதனால் நான் வேறு எந்த கவலையும் நான் பட விரும்பலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி சிரமத்திலிருந்து வெளியில் வரணும்னாலும் சூரா நூஹ் போதுமானது. இப்போது ஆண்களாக இருக்கீங்க, வேலை தேடிட்டு இருக்கீங்க, வியாபாரம் தேடிட்டு இருக்கீங்களா, இந்த சூறாவை நியத்து வச்சு தினமும் ஓதிட்டு வாங்க. ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இப்போ நீங்கள் பரீட்சை எழுதுறீங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. இதே போல் ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு தீராத ஒரு நோய், சரியான வயிறு வலியாக இருந்தது, ஆனால் இந்த சூறாவை நான் நியத்து வச்சேன், இன்று வரைக்கும் எனக்கு வலியே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது அருமருந்தாக இருக்குது. ரொம்ப நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், நிறைய மக்கள் நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் நான் சூரா நூஹை நான் ஓதியதே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் இப்போவே நீங்கள் நியத்து வச்சுருங்க. 28 வசனம் தான், சின்ன சூறா தான், ஓதி முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்காக மட்டும் நியத்து வைங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, உங்களோட குடும்பம் நல்ல ஒற்றுமையாக இருக்கணுமா, பிரிந்த கணவன் மனைவி சேரணுமா, இந்த மாதிரி பெரிய நடக்காத ஒரு விஷயம், ஆனால் எனக்கு அது நடந்தால் நல்லா இருக்கும், நடந்தால் தான் நான் வாழவே முடியும் அப்படிங்கிற ஒரு தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க. நீங்கள் எதை நினைத்தாலும் இந்த சூறா பாதி ஓதி முடியும் போதே உங்களுக்கு அதை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி கொடுத்துருவான். இப்போ எப்படி நியத்து வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சூறாவை நீங்கள் 40 நாட்கள் நீங்கள் ஓதணும். நீங்கள் பீரியட்ஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை முடிச்சுட்டு முதல்ல ஓதுனதையும் கணக்கு சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு 20 நாள் ஓதிருக்கீங்க அப்படின்னா திரும்பவும் 20 நாள் குளித்து சுத்தமான பிறகு 20 நாள் ஓதுங்க. 40 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதணும், ஒரு நாள் கூட இடைவெளி இருக்கக்கூடாது. இந்த சூறாவை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 11 முறை.
ஒரு நாளைக்கு 11 முறை. அதை நீங்கள் பிரித்து கூட நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு இருப்பில் ஓதுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து ஓதுனீங்கன்னா இன்னும் சிறப்பு. நீங்கள் தூங்கும்போது இந்த அமலை முடிச்சுட்டு தூங்குறீங்க அப்படின்னா 2 நாளில் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். ஏன்னா அந்த இரவினுடைய பரக்கத் கொண்டு ஒரு இருப்பில் நம்ம ஓதுறோம் இல்லையா, அதனுடைய மகத்துவம் கொண்டு நமக்கு அல்லாஹ் தஆலா ரொம்ப விரைவாக பதில் தருவான். ஏன் ஒரே இருப்பில் ஓதணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா வானவர்களுடைய கூட்டம் நம்மளை சுற்றி இருக்கும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம எவ்வளவு நேரம் ஓதுறோமோ அவ்வளவு வானவர்களாக எல்லாம் மேலேருந்து கீழே இறக்கிக்கிட்டே இருப்பானா. அப்போ கூட்டம் அலை மோதுமா. நம்ம கொஞ்ச நேரம் ஓதுறோம், இந்த சூறாவை ஒரு 2 தடவை ஓதிட்டு எந்திரிச்சிடறோம் அப்படின்னா குறைவான கூட்டம் மலக்குமார்கள் தான் இருப்பாங்க. அதிகமான மலக்குமார்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லோருடைய துவாவும் நமக்கு கிடைக்கும். எல்லோருமே நமக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாங்க, நமக்காக மன்றாடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய பரக்கத் கொண்டு கூட அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். எனவே எந்த ஒரு அமலை செஞ்சாலும் ஒரு இருப்பில் செய்யறதுக்கு நீங்கள் பாருங்கள். இந்த ஒரு அமலை நீங்கள் கையில் எடுங்க. எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எல்லோருமே சொல்வீங்க அல்ஹம்துலில்லாஹ் நான் 2 நாள் தான் ஓதுனேன், 10 நாள் தான் ஓதுனேன், எனக்கு அல்லாஹ் தஆலா கபூலாக்கிட்டான் அப்படின்னு. உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா திரும்பவும் மிச்சம் இருக்கிற நாட்களை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூரா நூஹை ஓதி நாம் அனைவருமே துஆ செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் மேலான உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.